இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் இயேசு செய்த யாவற்றையும் பார்த்து அனைவரும் வியப்படைந்தனர். அவர் தம் சீடர்களிடம், நான் சொல்வதை கேட்டு மனதில் வைத்து கொள்ளுங்கள். மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார் என்றார். அவர்கள் அவர் சொன்னதை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் அதை உணர்ந்து கொள்ளாதவாறு அது அவர்களுக்கு மறைவாயிருந்தது. ஆயினும் அவர் சொன்னது பற்றி அவரிடம் விளக்கம் கேட்க அஞ்சினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு சொன்னது சீடர்களுக்கு புரியவில்லை. ஏனென்றால் அவர் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்படுவதாக சொல்கிறார். இவர் மெசியா, கடவுளின் மகன் என்று சொன்னால் இவர் மக்களின் கையில் ஏன் ஒப்படைக்கப்பட வேண்டும்? இறைமகனுக்கு தான் எல்லா அதிகாரமும் உண்டே, பின்பு ஏன் சாதாரண மனிதர்களின் கரங்களில் இவர் ஒப்படைக்கப்பட வேண்டும்? எனவே இவர்களுக்கு அது சரியாக புரியவில்லை. ஏனென்றால் இவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த மெசியா என்பவர் வேறு, நம் ஆண்டவர் இயேசுடைய வாழ்க்கை முறை என்பது முற்றிலும் வேறுபட்டதாய் இருக்கிறது. எனவேதான் இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். அதில் இன்னும் ஒருபடி மேலாக மெசியா துன்பப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள்.
எனவே அவர்களுக்கு புரியாமல் இருக்கிறது. இயேசு செய்த புதுமைகளை பார்க்கிற பொழுது மெசியா என்று நம்பலாமா என்று அவர்களுக்கு தோன்றினாலும், இதோ இப்பொழுது மெசியா பாடுகள் பட வேண்டும் என்று சொன்னதை கேட்டவுடன் அவர்களுக்கு ஒரு வகையான குழப்பம் வருகிறது. அந்த நிலையில்தான், புரிந்து கொள்ள இயலாத நிலையில்தான் விளக்கம் கேட்க அஞ்சினார்கள் என்று இன்றைய நற்செய்தி வாசகம் சொல்லுகிறது. இயேசுவிடத்திலே விளக்கம் கேட்பதற்கு கூட சீடர்கள் பயந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். இயேசுவை ஒரு வகையான பயத்தோடு சீடர்கள் விவிலியத்திலே பல இடங்களில் அணுகியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அவர் கடல் மீது நடந்து வந்த பொழுது இயேசுவை பார்த்து கூட சீடர்கள் ஐயோ பேய் என்று அலறினார்கள். இதோ இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தியிலே ஒரு விளக்கம் கேட்பதற்கு கூட அவரை பார்த்து பயப்படுகிறார்கள். இன்று நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு சிலரை பார்த்தால் பயப்படுகிறோம். ஒன்றை கேட்பதற்கு, விளக்கம் கேட்பதற்கு கூட பயப்படுகிறோம். நம்முடைய குடும்பத்தில் இருப்பார்கள், அன்பிற்குரியவர்களாக இருப்பார்கள், ஆனாலும் ஒரு வகையான பயம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தை சொல்லுகிறது, அஞ்சாதீர்கள், துணிவோடு இருங்கள். ஆம், நாம் பயப்பட தேவையில்லை. நாம் ஏன் பயப்பட வேண்டும்? தவறு செய்யக்கூடியவர்கள் மட்டுமே பயப்படுவார்கள். தவறு செய்தால் நாம் பயப்படுவது இயல்பு. நாம் தவறு செய்யவில்லை என்று சொன்னால், மடியிலே கனமில்லை என்று சொன்னால் வழியிலே பயம் இல்லை. நாம் ஏன் பயப்பட வேண்டும்? பரீட்சையை பார்த்து பிள்ளைகள் பயப்படுகிறார்கள். புத்தகத்தை பார்த்து, ஆசிரியர்களை பார்த்து, பெற்றோரை பார்த்து, தங்களுக்கு ஊதியம் கொடுப்பவர்களை பார்த்து என்று ஒவ்வொரு நாளும் நாம் பல நபர்களை குறித்து, பல காரியங்களை குறித்து பயந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அவர் துணிவோடு இருக்க சொல்லுகிறார். நாம் தூய்மையான உள்ளத்தோராய் இருக்கிற பொழுது நாம் பல நேரங்களிலே துணிவோடு இருக்கிறோம். எப்பொழுது பாவம் செய்கிறோமோ, தவறு செய்கிறோமோ, அப்பொழுதுதான் பயப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அந்த ஆண்டவர் நம்மோடு இருக்க நாம் ஏன் பயப்பட வேண்டும்? நாம் ஏன் நடுங்கிக் கொண்டிருக்க வேண்டும்? கடவுள் வழி நடத்துவார், கடவுள் பார்த்து கொள்ளுவார். எனவே நாம் துணிவோடு இருப்போம், பயப்படாமல் இருப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் அன்பு செய்கிறார். அவர் அன்பிற்குரியவர். அவரை பார்த்து நாம் பயப்பட தேவையில்லை. சக மனிதர்களை பார்த்தும் நாம் பயப்பட தேவையில்லை.
இந்த பய உணர்வு நம்மை விட்டு முற்றிலுமாய் அகன்று போக வேண்டும் என்று சொன்னால், நாம் துணிவோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், எனக்கு எந்த குறையும் இல்லை என்று சொல்லி நாம் ஒவ்வொரு நாளும் நம்மையே நாம் தேற்றிக் கொள்ள வேண்டும். அதே போல முடிந்த அளவிற்கு நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும். அப்படி இருக்கிற பொழுது நாம் எதற்கும் யாருக்கும் பயப்பட தேவையில்லை. அன்னை மரியாளை பாருங்கள். நானோ கன்னியாயிற்றே, இது எப்படி நிகழும்? மங்கள வார்த்தை சொன்ன பொழுது கபிரியேல் தூதரிடத்திலே துணிவோடு விளக்கம் கேட்டார். விளக்கம் கேட்டு தெளிவு பெற்று அன்னை மரியாள் இதோ ஆண்டவருடைய அடிமை என்று சொல்லி வாக்கு கொடுத்தார். எனவே நம் தாய் மரியாளிடத்திலே கற்றுக்கொள்வோம். துணிவோடு, புரியவில்லையா? உங்கள் கணவர் செய்வது, உங்களுடைய மனைவி செய்வது, உங்களுடைய பிள்ளைகள் செய்வது புரியவில்லையா? துணிவோடு விளக்கம் கேளுங்கள், பயப்படாதீர்கள். ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அஞ்சாதீர்கள் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் இவர்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே நாங்கள் பல காரியங்களை குறித்து, பல மனிதர்களை குறித்து பயந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் துணிவோடு இருக்க, உண்மையோடும் நேர்மையோடும் இருக்க எங்களை இந்த நாளிலே ஆசீர்வதியும். நீர் எங்களோடு இருக்கிறீர். எந்த தீங்கிற்கும் நாங்கள் அஞ்சிடாமல் தொடர்ந்து உம்முடைய பிரசன்னத்திலே நன்மை செய்து கொண்டே இருக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்களை தொட்டு இவர்களுடைய காயங்கள் நோய்களிலிருந்து முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே, உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்றவரே, அந்த அமைதியை கொடுப்பீராக, அந்த சமாதானத்தை கொடுப்பீராக. நாங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யவும் ஏற்றுக்கொள்ளவும் மன்னித்து வாழவும் இந்த நாளிலே நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த வேளையிலும் கூட திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக, வெளிநாடு செல்ல, வீடு கட்ட, நிலம் வாங்க முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய, ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீர் ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. இதோ உம்முடைய சன்னிதானத்திலே உம்முடைய பிரசன்னத்திலே நாங்கள் நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். எங்கள் ஒவ்வொருடைய கண்ணீரையும் நீர் இன்றே துடைப்பீராக. எங்கள் ஒவ்வொருடைய துயரத்தையும் நீர் மகிழ்ச்சியை மாற்றி கொடுப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் எங்கள் குடும்பங்களில் வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை நீர் கொடுப்பீராக. எங்கள் பயணங்களில் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பு எங்களுக்கு நிரம்ப கிடைக்கட்டும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் கூட நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்தருளும். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீரே கரம் பிடித்து வழிநடத்தும். கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை கொடுக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய அதை இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.